திருச்சிற்றம்பலம். விடிவதுமே வெண்ணீற்றை மெய்யில் பூசி விடிவதுமே வெண்ணீற்றை மெய்யில் பூசி வெளுத்தமைந்த கீழொடு கோவணமும் தற்று செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பாய் என்றும் செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பாய் என்றும் செல்கதிக்கு வழிகாட்டும் சிவனே என்றும் துடியனைய இடைமடவாள் பங்கா என்றும் சுடலை தன்னில் நடமாடும் சோதி என்றும் கடிமலர் தூய் தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே.
தேவாரம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பொழுது விடிந்த அளவிலேயே திருநீற்றை உடம்பில் பூசி வெளுத்த கீழொடு கூடிய கோவணத்தை அணிந்து கீழ்மையை உடைய வல்வினையால் ஏற்பட்ட நோயினை தீர்ப்பவனே, சென்று சேர வேண்டிய நல்கதிக்கு வழிகாட்டும் சிவனே, உடுக்கை போன்ற இடையை உடைய பார்வதி பாகனே, சுடுகாட்டில் கூத்து நிகழ்த்தும் ஒளி உருவனே என்று நறுமண மலர்களை தூவி வழிபடும் அடியவர்கள் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் தலத்தில் வீற்றிருக்கும் நடுதறியை காணலாம். திருச்சிற்றம்பலம்.